மலர் வனமா?
ஆமா அண்ணி.
அடா அடா அடா, என்ன ஒரு அடக்கு பாருடி.
அண்ணி, எங்க அரண்மனையில சுத்தி பார்த்தாயா?
ஏண்டி இதை பாருங்கடி, சுத்திலாம் பாத்துட்ட வாடி.
அப்படியா அண்ணி?
இத பாருங்கடி, இந்த வீட்டுக்கு விளக்கேத்த வர போறேன் நானு.
ஆமா
அப்படி இருக்கட்டும் படுதி, உன் அண்ணன் எப்படியாப்பட்டவர்? உன் அண்ணன் நல்லவரா, உத்தமரா, தங்கமானவரா, எனக்கு ஏற்றவரான்னு கேட்க போறேன்.
அண்ணி, நான் மறைக்கவே மாட்டேன், எதுவா இருந்தாலும் உண்மை பேசுறவன்.
மறைக்காம பதில் சொல்லுங்க. எப்படியா?
இந்த மலர் வனத்துல யாரும் இல்லையே.
யாரும் இல்லடி, நம்ம மூவர் தான் இருக்கோம்.
ஆனா ஏண்டி காவல்கார கூட வந்திருக்கிறான்.
அக்கா இல்ல இல்ல, அவன் ஆளே இல்ல.
ஆள் இல்லையா?
ஆமா.
அண்ணி, என்னுடைய அண்ணன் நல்லவரு, வல்லவரு, உத்தமரு, சுத்தமான தங்கம், தங்கம், சுத்தமான தங்கம்.
உன்னுடைய அண்ணன் நல்லவரா? 916.
இல்ல அண்ணி.
வேற என்ன? ஏடி உன் அண்ணன் குடிப்பாராடி?
ஐயோ அண்ணி, குடி பழக்கமா?
என்னடி? ஆமா.
அண்ணி, எங்க அண்ணனுக்கு குடி பழக்கலாம் இல்ல அண்ணி. ஏண்டா எங்க வந்தீங்க?
ஏன்னா ஏன் கேட்கணும், வரும்போது வண்டி விட்டு இறங்கணுமே, நான் ராஜா நான் இட்டு போனாரு வீட்டுக்கு.
எங்க வந்தீங்க?
ஐயோயோ, இல்ல இல்ல, அப்படி இல்ல இல்ல, ராஜண்ண விருந்துக்கு கூட்டிட்டு போறாரு.
ஓஹோ சரி, உன் அண்ணன் குடிக்க மாட்டாரா?
ஆமா அண்ணி. குடிக்க மாட்டாரு அண்ணி.
ஏண்டி சின்னவள, உன் அண்ணன் யாரையாவது காதலிக்கிறாரா?
அண்ணி டேய், ஐயோ என்னடா என்னடா
என்னடாச்சு? டே துவார பாலகர்களா
குசு பூந்து விடுமா.
அண்ணி, யார பார்த்தா அந்த கேள்வி கேக்குறீங்க?
குசு வாயில பூச்சுமா.
எங்க அண்ணனை பார்த்தா?
காதல? ஆமா
எங்க அண்ணனை பார்த்தா அந்த கேள்வி கேக்குறீங்க?
ஆமாண்டி.
எங்க அண்ணனை பார்த்தா அந்த கேள்வி கேக்குறீங்க?
ஏய் என்னடி எத்தனை முறை உங்க தாண்டி
அண்ணி, எங்க அண்ணன் எப்படியாப்பட்டவர் தெரியுமா?
எப்படியாப்பட்டவர்?
அவரு ரோட்ல நடந்து போகும்போது எதிரில் எதனாவது பொண்ணு வந்தா கூட தலையை நிமிர்ந்து பார்க்கவே மாட்டாரு அண்ணி.
கோயிந்தா கோயிந்தா கோயிந்தா.
ஏன் உங்க அண்ணன் கண்ணு தெரியாதா என்ன?
அண்ணி, எந்த பெண்ணையும் ஏற எடுத்து பார்க்க மாட்டார். எந்த பெண் பார்த்தாலும் சரி, தாயாகவும் தங்கையாகவும் நினைப்பார். என்னுடைய அண்ணன் அப்படியாப்பட்டவர்.
ஓஹோ, உன் அண்ணன் குடிக்க மாட்டார், எந்த ஒரு பெண்ணையும் ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டார்.
ஆமா, குடிக்க மாட்டாரு, பார்க்க மாட்டாரு.
பார்க்க மாட்டார்.
உன் அண்ணன் நல்லவர், உன்
நல்லவரு,
நல்லவர், உத்தமர்,
அண்ணன் உத்தமர், உன் அண்ணன் தங்கம்.
உத்தமரு, தங்கம்.
தங்கம்.
இத பாருடி, இப்படியாப்பட்டவர் தான் எனக்கு கணவனா வரணும்னு நான் நினைச்சிருந்தேன்.
ஆமா அண்ணி.
எங்க அண்ணன் தங்கம் மட்டும் இல்ல, தங்கத்தையும் அண்ணனையும் ஒரே அடியில வச்சு பார்த்தா தங்க எடை கீழே மேல எங்க அண்ணன் கீழே இருந்து வந்துருவாரு.
ஓ,
மாரியாத்தா, நீ இருக்கிறியா இல்ல எங்கன்னா கோயில் விட்டு வெளி போட்டியா தாயே?
என்னடி அவன் எது எது சொல்றான்?
வேலைக்கு போய்க்கிறான். ஏன்டா அமைதியா இருங்களா? ஏன்டா இவங்க வந்து கூட மழை நேரத்துல உயிர் எடுக்கிறீங்க?
அவனுங்க பைத்தியக்காரங்க நீ.
சரி இத பாருங்க, இருந்தாலும் உன் அண்ணன் பற்றி நான் தெரிஞ்சுக்கிறேன்.
நல்லா எந்த பேர் அண்ணி இருங்க.
தெரிஞ்சுக்க நீங்க.
என்ன
எங்க அண்ணனை பத்தி கேட்டீங்களே, ஆமா, நீங்க உங்களை பத்தி சொல்லவே இல்ல.
என்னடி சொல்லணும்?
அண்ணி, நீங்க யாராவது லவ் பண்றீங்களா?
விட்டுடுவோமா?
ஐயா ஐயா, C C என்னடி இது லவ்வா?
அப்ப குடிப்பீங்களா?
ஐயா, நான் என்ன பார்த்தா மதுபான தாரது மாதிரியா இருக்கு?
இல்ல, ஒரு சில ஊர்ல இருக்கிறாங்க.
ஏண்டி அப்படிலாம் இல்லடி.
அப்படியா?
இத பாருடி, பிறந்த நாள் முதலாக எந்த ஒரு ஆண்டவர் முகத்தை ஏறு எடுத்து கூட பார்க்காதவங்க இந்த ரோஜா.
அண்ணி, அப்படியா?
ஆமாண்டி.
இப்படியாப்பட்டவங்கள எங்க குடும்பத்துக்கு அண்ணியாக வர நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
அப்படியா? இத பாருங்க, பொழுது விடிந்தா திருமணம், இருந்தா நேரம் ஆகிறது.
ஆமா அண்ணி. ஆமா, சீக்கிரமா வாங்க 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 போகலாம்.
புறப்பட்டு வாங்க போவோம். ஆமா ஆமா ஆமா.
காதல் கடிதம் கேட்ட நீ மேகம் எல்லாம் வானில் நீளம் கொண்டு வா பூனாமணி சந்திரனும் சூரியனும் மன்னர் பாராட்டு இரவு பகல் எப்பொழுதும் மன்றம் உன்னை நீண்டிடும். கண்ணா உன் கடிதத்தில் உயிராக மாட்டினா பேனாவில் ஊட்டி வைத்தது உந்தன் துணியல்லோ. கண்ணா உன் வார்த்தைகளில் உயிராக மாட்டினா பேனாவில் ஊட்டி வைத்தது உந்தன் துணியல்லோ. பெண்ணே உன் கடிதத்தை பூவாக திறக்கின்றேன், விரல்பட்டால் உந்தன் ஜீவன் காயப்படமல்லோ. அன்பே உந்தன் நெஞ்சில் ஆடி போகின்றேன், செப்பு கதவு தீண்டும் போது செத்து செத்து பூ போகிறேன்.
காதல் கடிதம் கேட்டது.
கண்ணே உன் கால் கொலுசில் மணியாக மாட்டினா, மஞ்சத்தில் உறங்க போது விழுங்க மாட்டேனா. கண்ணே உன் கால் கொலுசில் மணியாக மாட்டினா, மஞ்சத்தில் பிணங்க போது விழுங்க மாட்டேனா. காலோடு கொலுசல்ல கண்ணோடு உன்னாவாய், உள்ளே நான் உறங்க போது உறங்க மாட்டாயா. தப்பு செய்ய பார்த்தால் ஒப்புக்கொள்வாயா? மேலாடை நீங்கும் போது வெட்கம் என்ன உண்டானையா? ஆமா, ராம பொண்ணு பொருளை வாங்கிட்டு வரேன்னு போனாரு. போனவர் என்ன காணலையே, எப்பதான் வருவாரு என்னதான் ஒண்ணுமே எனக்கு புரியல.
ஏய் காஞ்சு விடு விடு, யாரு யாரு குடி.
என்னங்க? வாங்க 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 வாங்க. என்னங்க இதெல்லாம்?
மொத்தம் பொண்ணு பொருள் பணம் எல்லாமே இருக்குது. இந்த குடிசைய வந்து மாளிகா மாத்தணும்.
எல்லாமே இதுல இருக்கா? அவ்வளவு பணம் இருக்கா?
ஆமா.
அப்படியா? ஏங்க இதெல்லாம் ஏத்துங்க? திருடுன்னு வந்துட்டியா?
யாரு அவன்? என்ன பார்த்தா திருட்டு பையன் மாதிரி தெரியுது.
வேற உன்னை அரண்மனையில இருந்து கொடுத்தாங்களா?
அரண்மனையில இருந்து வாங்கிட்டு வந்தேன். ஆமா
ஓஹோ, நீங்க கேட்டு வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமாடா, கேட்ட உடனே எங்க அம்மா எங்க அப்பா கொடுத்துட்டாங்க.
பரவாயில்ல, எவ்வளவு பாசம் பத்தியா உங்க மேல.
அதானே.
என்னங்க அந்த நகை எல்லாத்தையும் நீங்களே ஒண்ணு ஒண்ணா போட்டு அழகு பாருங்க.
அப்படியா? ஆகட்டுமே.
குடிமகனே, குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
குடிமகனே, குடிமகனே, கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
இடுவிட்ட பூமியால் தடிவிட்டு காட்டுவேன், கனி உள்ள மார்பிலான் சூட்டுவேன். இடுவிட்ட பூமியால் தடிவிட்டு காட்டுவேன், கனி உள்ள மார்பிலான் சூட்டுவேன். எதுவரை போகுமோ அதுவரை போகலாம், புது வகை ரசனையோடு நாம் கலக்கலாம். பகலுக்கு அதிசயம், இரவுக்கு அதிசயம், பார்த்திருந்தால் ரகசியம். கனி உள்ள மாமரம் அதிலிருந்து மாத்திரம் காதல் சேர்ந்த சத்தியம்.
குடிமகனே, பெரு குடிமகனே, கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
கடல் என்ன ஆழமா, கருவிழி ஆழமா, இரண்டு கண்மடங்கி நாம் விளையாடலாம்.
கடலன்னாழமாம்
கடல் என்ன ஆழமா, கருவிழி ஆழமா, இரண்டு கண்மடங்கி நாம் விளையாடலாம். ஆயிரம் கண்களில் அடிக்கடி நீந்தி ஆழத்தை இன்று நானே நாம் காணலாம்.
ஆண்டவன் படைத்ததில் ஆம்பளை வளர்ந்ததை பார்த்ததில்லை நான் இதுவரை. பேசி அழகுல பார்த்துக்க அழகுல பார்த்ததில்லை நான் களம்.
குடிமகனே, குடிமகனே, கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
என்னங்க என்ன
சந்தோஷமா இருக்கணும்.
அப்படியா?
வா பஞ்சனைக்கு.
உட்காருங்க.
வந்து வா, பக்கத்துல எங்கேயோ வந்துட்டோம்.
ஏய் காஞ்சு, என்னடி கை வைக்கிற?
என்னங்க
ஓ என்ன?
பார்த்தாயா, இந்த சுந்தரபுரி நாட்டின் மாமன்னா திகழக்கூடிய வீதி படாத இடமே, பாதப்படாத இடமே இந்த வீதியில் கிடையாது.
வேற
ஆமா
இருந்த போதிலும் இந்த வேசியர் சொல்லக்கூடிய விலை மாத தெருவே எனது பரம்பரை பாட்டன் முப்பாட்டன் பூட்டன் சொல்லக்கூடிய எவர் பாதமும் இந்த இதில் பற்றது கிடையாது.
ஆமாங்க,
கேடுகட்ட மகனை ஈன்றெடுத்து விலை மாதர் வீட்டின் வாயற்பட்டு நின்று கொண்டிருக்கிறேன்.
என்ன பண்றது?
விரைவாக செல், ஓ வந்திருப்பதாக கூறு.
ஆ ஆ சரிங்க. மா மோ
என்னங்க வைக்காதீங்க
ஏங்க இப்பதான் வைக்கிறாங்களாம்.
என்னத்த?
கைய. ஒரு பூவை எடுத்து வைக்கணும் முன்னால, அத இருக்கும் சக்கரம் தன்னால. ஏ மச்சான் மச்சான் மல்லிய வச்சா, ஏ மச்சான் மச்சான் மல்லிய வச்சா வச்சா இந்த மகங்காட்டி.
பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே.
என்னங்க
பூ வச்சு வச்சுங்கிறாரு உன் புள்ள இப்பதான் தேவடியா விட்டோம்.
ஏய், எரியிற தீ எண்ணெய் ஊத்துகிறாய் அங்கே.
ஏன் நான் என்ன பண்ணிட்டேன்?
போடா போடா, செய்தியை கூறு.
உள்ள வளர்த்த கம்யூனிட்டி சரியில்லை, நம்ம என்ன சொல்ல முடியும்?
ஏய்
இல்லை இல்லை சரி.
என்னங்க இழந்த பழம் இழந்த பழம் உனக்கு தான்,
ஐயா இளவரசா, ஓ என் தலையில வச்சுட்டு போடலாமான்னு
குங்குமப்பூ குங்குமப்பூ உனக்கு தான், இந்த கொஞ்சம் குங்குமம் கொஞ்சம் குங்குமம் உனக்கு தான், பால் பழம் உனக்கு தான், பாயாசமும் உனக்கு தான், சந்தனம் உனக்கு தான், சக்கரை பொங்கல் உனக்கு தான், முருகா
காப்பாத்து
என்ன முடிந்த மலையேத்து கந்தா காப்பாத்து கை கிண்ட பாத்து.
ஏத்ததான் வர்றாரு. எப்படியா வந்துட்டு நான் மாட்டி நட வரேன் பாரு. என் தலையாயிட்டான்னு தெரியல.
ஆச்சாடா, போ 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 போ.
இருங்க, லோடி ஏற்றிங்கிறாராம்.
எட்டு பட்டி ராசா உங்க காதை கொடுங்க லேசா, கட்டின பொருள் எனக்கு பொருள் சொல்லி தரேன் லேசா, கட்டளை இடு ஒத்தர வீடு நான் ஒத்துக்கிடுறேன். 6 மணிக்கு விளக்கு வச்சா வீட்டுக்கு வந்துடணும்.
சரிங்க.
7 மணிக்கு முடி கட்டிட்டு குளிக்க வச்சிடணும்.
சரிங்க.
8 மணி ஆனாக்கா என்னோட கையால சாப்பிடணும். உக்காந்து வெத்தலை மடிச்சு போடுவேன். 9 மணி அடிச்சா வேலை கணக்கு பார்த்து பக்கத்தில வரணும். ஏன் எட்டு பட்டி ராசா உனக்காக துடிய லேசா பட்டனு புருஷனோடு முறைய சொல்லி தரேன்.
நான் என்ன சொல்றேன்னா, சாமியா, இங்க பாரு,
என்னங்க?
காஞ்சனா.
பக்கத்துலயே சுடுகாடு இருக்குது.